Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையில் உங்களுக்கு முகங்களை பார்ப்பதில் மிகுந்த சந்தோஷம். தினமொரு லோகோஸ் வார்த்தை நமக்கு ஒவ்வொரு நாளும் புதுசாய் வந்து கொண்டிருக்கிறது. இந்த நாளிலும் காலை வேளையில் உங்களுக்கு ஒரு புதிய வார்த்தையை இதை சொல்லி நான் செபிக்க விரும்புகிறேன். சங்கீதங்கள் புஸ்தகம் 57ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். சங்கீதம் 57:2ல, எனக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுகிறேன். உன்னதமான தேவனை நோக்கி பாருங்க, யாவையும் செய்து முடிக்கிறவர் யாருன்னா உன்னதமான தேவன், அவரை நோக்கி நான் கூப்பிடுகிறேன் என்று சொல்லி தாவீதினுடைய ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். இந்த கால வேளையிலே தேவன் இந்த தாவீதின் மூலமா என்ன சொல்லுகிறார்? சோதரம், தாவீது சவுலுக்கு ராஜாவுக்கு தப்பி ஓடிக்கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு கெபி கெபியா குகைக்குள்ள போய் ஒளிச்சிட்டு இருக்கிறார். இந்த ஒளிச்சிட்டு இருக்கிற தாவீதை துரத்தி கொண்டே வருகிறான் படைகளோடு. பாருங்க, ஒரு ஆளை பிடிக்கிறதுக்கு ஒரு படையே வருது. ஆனா ஒரு நாள் இந்த படைகளெல்லாம் நடுங்கும் போது தைரியமா ஒரு ஆளா போயிட்டு அந்த பெலிஸ்தியன் கோலியாத்தை வீழ்த்தி ஒரு ரட்சிப்பை கட்டளையிட்டான் என்று சொல்லி ஒரு நாள்ல பார்க்கிறோம். அப்படிப்பட்ட தாவீதை ஒரு தெள்ளுப்பூச்சியை வேட்டையாடுறது போல அந்த சவுலுடைய படைகள் எல்லாம் துரத்திக்கிட்டு வருது. ஆனா சவுலுடைய துரத்தலுக்கு அந்த துரத்தலிருந்து விடுதலை பண்ணுகிறவர் பாருங்க, அதான் அங்க சொல்லப்பட்டிருக்குது. யாவையும் செய்து முடிக்க போற தேவனாகிய உன்னதமான தேவன் நோக்கி கூப்பிடுகிறேன். இப்படிப்பட்ட பிரச்சனையில நான் யாரை நோக்கி கூப்பிடுகிறேன்? யார் எனக்கு சகாயம் செய்வா? யார் என் பக்கத்துல இருப்பா என்றால் உன்னதமான தேவனுடைய தேவன், உன்னதமான தேவன். தேவன் சொல் நிறைய இருக்குது, ஆனா உன்னதமானவர் யார்? தேவர்களுக்கெல்லாம் தேவன் யார் என்பதை இந்த தாவீது அறிந்திருந்தான். அவருடைய நாமத்தினால தான் அந்த கோலியாத்தை வீழ்த்தினான். வசனம் சொல்லுது, இந்த உலகத்தெல்லாம் படைத்த வல்லவருடைய, பாருங்க, அந்த நாமத்துல நான் வருகிறேன் என்று சொன்னான் என்று சொல்லி நாம் அந்த இடங்களை வாசிக்கிறோம். இந்த நாளிலும் கூட நமக்காக யாவை பாருங்க, இந்த மனுஷனை பிடிச்சு சாவடிக்கிறதுக்கு வந்துட்டு இருக்கான் சவுலு. ஆனா அவனை பிடிக்க முடியல, சாவடிக்க முடியல. காரணம், இந்த தாவீதுக்காக யாவையும் செய்து முடிக்கிறதுக்கு கர்த்தர் ஆயத்தமா இருந்தார். பாருங்க, கர்த்தர் நம் பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார்? தேவன் நம்ம பக்கத்துல இருந்தா நம்ம ஒண்ணும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நல்லா பயந்துட்டு இருக்காங்க. இந்த தாவீதுக்கு ஒரு பயம் கிடையாது. ஆனா ஓடுறான், ஜீவன் தப்ப ஓடுகிறான். ஆனாலும் என்ன சொல்லுகிறான் பாத்தீங்கன்னா, உன்னதமான தேவனாய் தேவனை நோக்கி நான் கூப்பிடுகிறேன், அதனாலே என் ஜீவன் எனக்கு தப்பும்படி அவர் எனக்கு உதவி செய்கிறார். எல்லாரும் இந்த குகையை சூழ்ந்துட்டா ஒரே சதம் கண்டுபிடிச்சிடலாம், ஆனாலும் அங்கிருந்தும் தப்ப பண்ணுகிறார்.
அவர் மறுபடியும் தப்ப பண்ணுகிறார். ஸ்தோத்திரம். அந்த அவருடைய கையில ஒப்பு கொடுக்காமல் விடுதலை பெற்றுகிறதை பார்க்கும்போது அவரால் இருக்க முடியல. அவன் தான் சொல்ற, யாவையும் செய்து முடிப்பார், எனக்காக யாவையும் செய்வார், எனக்காக ராஜ்யத்தை கொடுப்பார், எனக்காக யுத்தங்களை பண்ணுவார், எனக்காக எல்லாவற்றையும் செய்வார் என்கிற நம்பிக்கையில சொன்ன கர்த்தர் அப்படித்தான் செய்தார். இன்றைக்கும் கர்த்தர் நம்மோடு இருப்பாரானால் கர்த்தர் உங்களோடு இருப்பார். யாவையும் செய்து முடிக்கிற உன்னதமான தேவன் வேற யாரும் இல்லை. அந்த தாவீது வணங்கின அதே ஆண்டவரை தான் இன்றைக்கு நம்ம பேசி கொண்டு இருக்கிறோம். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில எல்லாத்தையும் பார்த்துட்டான்ப்பா, நான் போகாத கோயில் இல்லை, நான் வணங்காத ஆண்டவர் இல்லை, எத்தனை ஆண்டவர் இந்தியாவில் எவ்வளவு கடவுள் இருக்கு, எல்லா கடவுளையும் வணங்கிட்டேன், ஒன்னும் வாழ்க்கையில மாற்றமே நடக்கல, பண்ணாத மந்திரம் இல்லை, தந்திரம் இல்லை, தாயத்து இல்லை, எல்லாம் பண்ணிட்டேன்னு சொல்லி அநேகர் சொல்லி கொண்டு வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. ஆனால் இங்கே ஒரு வசனம் சொல்லியிருக்குது, உன்னதமான தேவன் யார் என்று நீங்கள் கேட்டால் தெரியும். இந்த உன்னதமான தேவன் உன்னதமான காரியங்களை யாரும் செய்யாததை செய்வார், யாரும் பண்ணாத அற்புதங்களை பண்ணினவர். ஸ்தோத்திரம். மரித்து 4 நாள் ஆனார், ஒரு மகனை உயிரோடு எழுப்பினார். ஸ்தோத்திரம். எத்தனை பெரிய மகான்கள் வந்தாங்க, மதத்தை தோற்றுவித்தவங்க எல்லாம் வந்தாங்க, ஒரு வேலையும் செய்ய முடியல. சும்மா உட்கார்ந்து இருந்தவன அவனை மகான் ஆக்கிடுறாங்க நம்ம ஊர்ல. ஸ்தோத்திரம். செத்து கொஞ்ச நாள் ஆனோன்னு அவனை பெரிய தியாகியா மாத்திடுவான். ஸ்தோத்திரம். ஆனா இப்படிப்பட்ட அற்புதம் யாரும் செய்யல. காரணம் அவர் உன்னதமான தேவன். அந்த தேவன் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்கிற நம்பிக்கை இந்த நாட்கள்ல அருமையான தாவீதுக்கு இருந்தபடினால அவனை ஒன்று யாரும் பண்ண முடியல. சவுலும் பண்ண முடியல, சவுல் படைகளும் ஒண்ணும் செய்ய முடியல. கர்த்தர் அவனை விடுவித்து கொண்டே போனார். இன்றைக்கு உங்களை துரத்தி கொண்டிருக்கிறார்களா? உங்களுக்கு விரோதமா ஒரு படை வருகிறதா? வசனம் சொல்லுது, உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலது புறத்தில் 10,000 பேர் விழுந்தாலும் உன்னை ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அவர் உன்னை நீர் வணங்குகிற ஆண்டு உன்னதமான தேவன். இந்த கால வேளையிலே நீங்கள் மனம் கசந்து ஓடிக்கொண்டிருக்கிறீர்களா? என்னை விடுவிப்பார் யாரும் இல்லை, எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை, நான் போகாத இடம் இல்லை, அடிக்காத மொட்டை இல்லை, இதெல்லாம் பண்ணி எல்லா சாமியை வணங்கிட்டேனே, ஒண்ணுமே நடக்கலையேன்னு சொன்னா இந்த உன்னதமான தேவனிடத்துல வாங்க. அவர் உன்னதமான காரியங்களை இந்த கால வேளையிலே உங்க வாழ்க்கையிலே செய்வார். எத்தனை பேர் அதை அறிந்திருக்கிறீர்கள்? அவர் அறிந்தவர்களுக்கு தெரியும். பாருங்க, உன் பக்கத்துல 1000 பேர் வரலாம், உன் கிட்ட வராது. ஆண்டவர் நம் பக்கத்துல நமக்கு விரோதமா நிற்பவன் யார்? கர்த்தர் நம் சார்பில் இருக்கும்போது நமக்கு விரோதமா இருப்பவன் யார் என்று கேட்கப்படும். அப்போ இந்த தாவீதுக்கு பக்கத்துல இருந்த ஆண்டவர் அவனை ஒண்ணுமே பண்ண முடியல. அதனால அவன் சொல்றான், எனக்கா யாவையும் செய்து முடிப்பார், என் குடும்பத்துல என்னை நடத்தினார், ஆடு மேய்க்கும் போது எவ்வளவு பிரச்சனை வந்தது, அங்கேயும் நின்று நடத்தினார். ஒரு முறை சிங்கம் வந்தது, கரடி வந்தது, எல்லாரும் கையில ஆடுகளை தூக்கிட்டு போன பொழுது அதை துரத்திட்டு போயிட்டு அதை மீட்டு கொண்டு வரும்படி எனக்கு உதவி செய்தார் ஆண்டவர். அவர் யாவையும் செய்து முடிப்பார். இன்றைக்கு அதே ஆண்டவர் தான் உங்களை பார்த்து சொல்றாரு, அவர் உங்களுக்கும் யாவையும் செய்து முடிப்பார். நீங்க விசுவாசித்தால் அது அப்படி ஆகும். இன்னைக்கு நாம எங்கெல்லாம் போறோம், எதையோ நம்புறோம். உலகத்துல நம்ப வேண்டாதெல்லாம் நம்புறோம், எல்லாவற்றையும் நம்புறோம். ஆனா உலகத்தை படைத்தவரும் உலகத்தை கட்டி காக்கிறவரும் உலகத்திலே நன்மையான காரியங்களை செய்கிறவரும் அவர் நமக்காக மரித்தவரும் இனிமேல் திரும்ப வரப்போகிறவருமாகிய அந்த இயேசுவை நம்பல, உன்னதமான தேவனை நம்பல. சோத்திரம். பிசாசுகள் நடுங்குகின்றன. இயேசுன்னு சொன்னாலே பிசாசு நடுங்கும். எல்லா நாமத்துக்கும் மேலான நாமம் படைத்தவர் உன்னதமான தேவன் உங்களுக்கு யாவையும் செய்து முடிக்க வந்திருக்கிறார். அந்த காலையில ஒப்பு கொடுப்பீங்களா? எந்த பிரச்சனையா இருக்கட்டும், ஐயோ அதெல்லாம் முடியாது, ஓ இது பண விஷயம், அந்த விஷயம், இந்த விஷயம், அதெல்லாம் ஒரு செகண்ட்ல கர்த்தர் மாற்றுவார் உங்க வாழ்க்கையில. உங்களுக்கு விரோதமா இருப்பார்கள், ஒரே செகண்ட்ல உங்க பட்சத்துல வருவார்கள், உங்கள் பட்சத்துல வருவார். இந்த நாட்களில் கர்த்தர் அற்புதங்களை செய்ய வந்திருக்கிறார். ஒப்பு கொடுப்பீங்களா? தாவீதுக்கு செய்த அதே அற்புதம் உங்க வாழ்க்கையிலையும் செய்வார். நீங்களும் சொல்லலாம், உன்னதமான தேவன் என்ன செய்றார், என் வாழ்க்கையில யாவையும் செய்துவார் சொல்லுங்க. கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வாதம் உங்களுக்கு அச்சபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான கால வேளையில உம்முடைய பிள்ளைகள் உன்னதமான கர்த்தரை அறிந்து கொண்டு வழிநடக்க உதவி செய்யும். தடைகள் மாறட்டும், கட்டுகள் மாறட்டும். ஆண்டவரே, ஓடி ஓடி எத்தனை இடங்கள்ல ஓடி காப்பாற்ற முடியாத சூழ்நிலை, பார்க்காத ஹாஸ்பிட்டல் இல்லை, ஒண்ணும் முடியலைன்னு சொல்லிட்டாங்களே, நான் இனி எங்கே போவேன்? உன்னதமான தேவத்தை வர உதவி செய்யுங்க. இந்த பிள்ளைகளுடைய எண்ணங்கள் ஏக்கங்களை நிறைவேற்றி கொடுங்க. நீர்தான் எல்லாம் செய்ய முடியும் நம்பிக்கை விசுவாசத்தையும் கொடுங்க. இந்த காலையில பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தினாலே இந்த பிள்ளைகளை கேட்கிற பார்க்க எல்லாரும் மனமார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கிருபைக்குள் மறைத்துக் தாழ்த்து இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. யாவையும் செய்து முடிக்கிற ஆண்டவர் உன்னதமானவர். அவர் நம்புங்க, விசுவாசிங்க, உங்க வாழ்க்கை அற்புதம் செய்வார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமா சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.